ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 23.5.2024 வியாழக்கிழமை அன்று காலை 7:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சிறப்பான முறையில் அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு வெங்கடேஷ் குடும்பத்தார், மோகனூர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன். அலைபேசி எண் 9262009262. நன்றி, வணக்கம்.
தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்.